வணக்கம். இலங்கை இப்போ ஒரு பெரிய பேரழிவை சந்திச்சிட்டு இருக்கு. வரலாறுலயே இப்படி ஒரு வெள்ளத்தை பார்த்ததில்லன்னு சொல்றாங்க. நவம்பர் 29ஆம் தேதி நிலவரப்படி இந்த பெருவெள்ளத்தோட தாக்கம் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நாம இப்போ விரிவாக பார்க்கலாம்.
நம்பவே முடியல. சனிக்கிழமை காலை நிலவரப்படி வெறும் 4 நாள்ல 123 பேர் இறந்து போயிருக்காங்க. இது வெறும் நம்பர் இல்ல, ஒவ்வொரு உயிருக்கும் பின்னால ஒரு குடும்பத்தோட கண்ணீர் இருக்கு.
இருந்தவங்க ஒரு பக்கம்னா இன்னும் 126 பேரு காணோம்னு சொல்றாங்க. இதுதான் இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அவங்கள தேடுற வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த எண்ணிக்கைய இன்னும் அதிகமாகுமோன்னு ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கு.
சரி, இந்த பேரழிவு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு தெரிஞ்சுக்க முதல்ல சில நம்பர்ஸ பாத்திரலாம். இந்த எண்கள் தான் நடந்த சோகத்தோட உண்மையான முகத்தை நமக்கு காட்டும்.
பாதிப்பு பாத்தீங்கன்னா நாடு முழுக்க இருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டது கண்டி, பதுளை மாவட்டங்கள் தான். யோசிச்சு பாருங்க, கண்டில மட்டும் 51 பேர் உயிர் போயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த பேரழிவோட மையமாவே அந்த இடங்கள் மாறிடுச்சு.
வெள்ளம் மட்டுமே பிரச்சனை இல்ல. காலையில ஒரு 9:30 மணிக்கு கண்டி பக்கத்துல அக்கும்புரங்கிற இடத்துல ஒரு பெரிய மண் சரிவு நடந்திருக்கு. இது நிலைமைய இன்னும் மோசமாக்கி மீட்பு பணிகளை ரொம்பவே கஷ்டமாக்கிருச்சு.
இப்போ மீட்பு படையினர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய போராட்டத்துல இருக்காங்க. ஏன்னா மழையும் நிக்கல, வெள்ளமும் வடியல. இதுக்கு மேல இன்னும் மண் சரிவு வருமோன்னு பயம். சோ அந்த பேரழிவே அவங்கள உள்ள போக விடாம தடுக்குது. உதவி தேவைப்படுற இடத்துக்கு போக முடியாம தவிக்கிறாங்க. இது ரொம்ப கொடுமையான ஒரு நிலைமை.
இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கு பின்னாடி உயிருக்காக போராடிட்டு இருக்கிற மனுஷங்க இருக்காங்க. அவங்கள காப்பாத்த நடக்கிற முயற்சிகளும் இருக்கு. சரி, இப்போ அங்க சிக்கி இருக்கிறவங்களோட நிலைமை என்ன, மீட்பு பணிகள் எப்படி போயிட்டு இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
குறிப்பா அரநாயக்க பகுதியில நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு. அங்க சுமார் 120 பேர் வெளி உலக தொடர்பு எதுவுமே இல்லாம மாட்டிட்டு இருக்காங்க. உயிரை கையில பிடிச்சிட்டு யாராவது நம்மள காப்பாத்த வரமாட்டாங்களான்னு காத்துட்டு இருக்காங்க.
இன்னொரு நெஞ்ச உருக்குற விஷயம் என்னன்னா, அந்த 120 பேர்ல 20 பேர் குழந்தைங்க. அதனால உங்களை எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் மீட்கணும். இது இப்போ நேரத்தோட போட்டி போடுற மாதிரி ஒரு விஷயம்.
அரநாயக்கால இப்படி ஒரு சோகம்னா இன்னொரு பக்கம் ஒரு சின்ன நம்பிக்கை ஒளி தெரியுது. கலாஓயா பாலம் கிட்ட ஒரு பஸ்ஸோட கூரை மேல மாட்டிட்டு இருந்த 67 பேரை விடியற்காலையில பத்திரமா காப்பாத்திட்டாங்க. இதுல ஒரு வெளிநாட்டவரும் இருந்தாரு. இந்த மாதிரி வெற்றிகள் தான் மீட்பு குழுவினருக்கு ஒரு புது தெம்பு கொடுக்குது.
சரி, மீட்பு பணிகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஏன் இந்த வெள்ளத்தை வரலாறு காணாத வெள்ளம்னு சொல்றாங்க? அதையும் நாம தெரிஞ்சுக்கணும்.
அதிகாரிகளா இருக்கட்டும், நிபுணர்களா இருக்கட்டும், எல்லாரும் ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க. இது மாதிரி ஒரு வெள்ளத்தை இலங்கை சரித்திரத்துல பார்த்ததே இல்லைன்னு. கடந்த 24 மணி நேரத்துல பேஞ்ச மழை இது சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு தேசிய பேரிடர்னு அப்பட்டமா காட்டுது.
பல இடங்கள்ல தண்ணி மட்டம் 20 அடிக்கு மேல போயிருக்கு. 20 அடினா சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 2 மாடி பில்டிங் உயரத்துக்கு தண்ணி நிக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, வீடுகள், கடைகள்னு எல்லாமே தண்ணிக்குள்ள மூழ்கி போச்சு.
குறிப்பா கொழும்பு பக்கத்துல இருக்கிற கொட்டாவா, வெள்ளம்பிட்டியா, கொலன்னாவா, வத்தலை மாதிரி மக்கள் நெரிசலா வாழற பகுதிகளெல்லாம் ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு. களனிகங்கை ஆத்துல வெள்ளம் கரைபுரண்டு ஓடுறதால தலைநகர ஒட்டுன இந்த எல்லா இடமும் தண்ணில மூழ்கி கிடக்கு.
களனிகங்கை மட்டும் இல்ல, கழுகங்கை, மகா ஓயா மாதிரி நாட்டுல இருக்கிற மத்த பெரிய ஆறுகளும் ஆபாய கட்டத்தை தாண்டி ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் அடுத்த 24 மணி நேரத்துக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை இன்னும் இருக்கு. அதாவது ஆபத்து இன்னும் நீங்கல.
ஒரு பக்கம் வெள்ளத்தால மக்கள் அவதிப்படுறாங்கன்னா, இன்னொரு பக்கம் கரண்ட், போனுன்னு அத்தியாவசிய சேவைகள் எல்லாமே நின்னு போச்சு. இது அவங்களோட கஷ்டத்தை இன்னும் பல மடங்கு அதிகமாக்கிருச்சு.
நாட்டுல இருக்கிற மொத்த கரண்ட் கனெக்ஷன்ல 1/4 பங்கு கட் பண்ணிட்டாங்க. இதனால கிட்டத்தட்ட 70 லட்சம் குடும்பங்கள் இப்போ இருட்டுல தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த இருட்டு அவங்களோட பயத்தையும் தனிமையையும் எந்த அளவுக்கு அதிகப்படுத்தும்னு.
கரண்ட் மட்டும் இல்ல, கம்யூனிகேஷனும் கிட்டத்தட்ட காலி. மொபைல் நெட்வொர்க் எதுவுமே வேலை செய்யல. ஃபைபர் கனெக்ஷன் மட்டும்தான் அங்கங்க கொஞ்சம் வேலை செய்யுது. இந்த நேரத்துல சொந்தக்காரங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேச முடியாம மக்கள் படுற தவிப்பு இருக்குல்ல, அது அவங்க கவலையை இன்னும் அதிகமாக்குது.
இந்த நேரத்துல மொபிட்டல் மட்டும்தான் ஓரளவுக்கு சேவை கொடுத்ததாவும் மத்த பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே மக்களை மொத்தமா கைவிட்டுட்டதாவும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. இந்த மாதிரி பேரிடர் நேரத்துல பிரைவேட் கம்பெனிகளுக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலயும் சில நல்ல விஷயங்களும் நடக்கத்தான் செய்யுது. இப்போ அங்க நடக்கிற மீட்பு பணிகள் பத்தியும் வெளியிருந்து வர உதவிகள் பத்தியும் பார்க்கலாம்.
இந்த கஷ்டமான நேரத்துல இந்தியா உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. அவங்களோட மீட்பு குழு இப்போ இலங்கைக்கு வந்து சேர்ந்திருக்கு. இது அங்க இருக்கிற மீட்பு குழுவுக்கு ஒரு பெரிய பலம், அதே சமயம் மக்களுக்கும் ஒரு பெரிய ஆறுதல்.
அவங்க வெறும் பொருளோட வரல, நல்ல பயிற்சி எடுத்த 74 வீரர்கள், 4 பெண்கள், 4 மோப்ப நாய்கள், அது மட்டும் இல்லாம சாப்பாடு, டென்ட், மீட்பு உபகரணங்கள்னு சுமார் 12 டன் பொருளோட ஒரு முழுமையான டீமா வந்திருக்காங்க.
கடைசியா இந்த மொத்த பேரழிவும் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. கரண்ட்ல இருந்து கம்யூனிகேஷன் வரைக்கும் நாம டெக்னாலஜிய எவ்வளவு நம்பி இருக்கோம். ஆனா உண்மையிலே நமக்கு அது ரொம்ப தேவைப்படுற இந்த மாதிரி ஒரு நேரத்துல இந்த டெக்னாலஜி நம்மள கைவிட்டுருச்சா? இத பத்தி நாம எல்லாரும் கண்டிப்பா யோசிக்கணும்.